முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நான் உங்கள் DSP ரோகினி. விக்ரம் சாரை பார்க்கணும். இல்ல, நான் தெரியாம தான் கேட்கேன், நீ பொண்ணு தானே? இல்ல, தெரியாம தான் கேட்கேன், நீ பொண்ணு தானே? நான் DSP ரோகினி. நீ சொல்ற விதமெல்லாம் நல்லதா இருக்குது, ஆனா உன் பேச்சுல இருக்க தோரணை உன் செயல்ல இல்ல. பேச்சுல இவ்வளவு தோரணையா இருக்கியே, செயல்ல இருக்க வேண்டாம். நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கேன். நேர்மையா இருக்கவளுக்கு இங்க என்ன சோழி? நேர்மைக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத இடம் இது. பொய், பித்தாலாட்டம், ஏமாத்து வேலை, நம்பிக்கை துரோகம், இச்சை எல்லாம் நிறைஞ்சதா இந்த வீடு. ச்சே, சாக்கடை. இங்க நேர்மையான உனக்கு இங்க என்ன வேலை சொல்லு? நீதான் நேர்மையானவளச்சே, இங்க உனக்கு என்ன வேலை? ஏமாத்துக்கார இருக்கிறவங்க கூட உனக்கு என்ன வேலை? நம்பிக்கை துரோகி கிட்ட உனக்கு என்ன வேலை? இங்க பாரு, உன்னை பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி இருக்குது. உண்மையிலே நீ நேர்மையானவ மாதிரி தான் இருக்குது. ஆனா எதுக்கு இவங்கிட்ட வந்து சிக்கிருக்க? நான் சிக்கல. அப்படின்னா நேரம் வரும்போது தெரியும். இங்க பாரு, நீ என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நிச்சயமா பழி வாங்க வந்திருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ முத நாள் இந்த வீட்டுக்குள்ள வரும்போதே நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா நீ நினைக்கிற மாதிரிலாம் இந்த நல்ல சிவனும் உன் மகனும் கிடையாது. அவனுக்கு மனசுல ஈவு இறக்குங்கிறது ஒரு துளி கூட கிடையாது. வீணா உன் வாழ்க்கைய அவனுக்கிட்ட இழந்தாத, உன் வாழ்க்கைய நாசமாக்கிடுவானுங்க. கொடுங்கார பாவிக அவனுங்க. துள்ள துடிக்க ஒரு குடும்பத்தையே தரமட்டமாக்கணும்னுவ. பணத்துக்காக எந்த எல்லைக்கும் போவானுவ. அவனுக்கு நீ போலீஸாலாம் தெரியாது, ஒரு பொண்ணாதான் தெரிவ. வீணா வாழ்க்கையை இழந்துட்டு போயிடாத, சொல்றத கேளு, கிளம்பு. பார்க்கலாம் யாரு யாருக்கிட்ட வாழ்க்கையை இழக்கிறான்னு பார்க்கலாம். இங்க பாரு, நான் சொன்னா கேளு, நீ நினைக்கிற மாதிரிலாம் அவன கிடையாது. என் அக்காவை மாதிரி ஒரு வீரமான வேகமான தைரியசாலியான ஒரு பெண்ணை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. ஆனா அப்பேற்பட்டவளே கொஞ்சம் இறங்கித்தான் போனான். இவனுங்க விஷயத்துல அவ இன்னும் அமைதலாதான் இருக்கா. அவ அவளை பாதுகாத்துக்கிட்டாலே தவிர இன்னும் இவனுங்களை எதுக்கவே இல்ல. அவளை விடவா நீ தைரியசாலி? சொல்லு. எனக்கு என்ன பாதுகாக்கணுங்கிற அவசியமே இல்ல. அடிப்பட்ட பாம்பு, என்ன பாதுகாக்கணும்னு நினைச்சிருந்தா இந்த நரி கூட்டத்துக்குள்ள வந்திருக்க மாட்டேன். இப்போ நான் சினம் கொண்ட யானையா வந்திருக்கேன். மோதம் புடிச்சு வந்திருக்கேன். சினம் கொண்ட யானையா வந்திருக்கிறேன். அம்மா, நீ யாரு?
அததான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். நான் யாரு நான் யாரு அததான் தேடிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, நிச்சயமா நீ ஏதோ பெருசா பாதிக்கப்பட்டு தான் வந்திருக்கன்னு தெரியும். சத்தியமா சொல்றேன், வேண்டாம், ஒழுங்கா வாழ வழிய பாரு. இவனுங்க நீ நினைக்கிற மாதிரி மனசு பிறவி எல்லாம் கிடையாது. கெட்டின பொண்டாட்டி மேலேயே பாசம் இல்லாதவனுவ மத்த யார் மேலையும் வைக்க முடியாது. ஒழுங்கா வாழ வழிய பாரு, போ. என் புள்ளையா நினைச்சு நான் கேக்குறேன், தயவு செய்து இவங்களை விட்டு போயிரு. என்னை யாரும் புள்ளையா நினைக்க வேண்டாம். நான் யாருக்கும் புள்ளையா இருக்கணும்னு நினைக்கல. ஏமா சொன்னா கேளுமா, நான் உங்க புள்ள இல்ல, நான் உங்க புள்ள இல்ல. அப்படின்னா பிள்ளை இல்லன்னா அப்படின்னா நீ
இங்க பாரு ரோகினி, எவ்வளவு சீக்கிரமா வேலையை முடிச்சு கிளம்புறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. எந்த லெவல்ல போய்கிட்டு இருக்குது?
ம் கிட்டத்தட்ட பாதி நெருங்கின மாதிரிதான். இந்த தேர்தல் ரிசல்ட்டும் அவன் கதை முடிக்கிறதும் ஒன்னா தான் இருக்கும்.
என் அண்ணி ஜெயிச்சே ஆகணும்.
கட்டாயமா ஜெயிப்பாங்க.
ஆ, பொண்ணு திரைக்கு அப்பப்ப சந்தேகம் வருது. நான் ஏன் உங்களுக்கு நியமிச்சேன், எதுக்கு நியமிச்சேன்னு அவனுக்கு சில சந்தேகங்கள் வருது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆ,
நான் பாத்துக்கிட்டேன் கிஷோர்.
நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கனால தான் நான் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா என் ஒய்ஃப் பேச்சு கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. முன்னாலே டியூட்டிக்கு கிளம்புறேன்னா போயிட்டு வாங்கம்பா. இப்போ எந்த ஸ்டேஷனுக்கு போறீங்க, ஏன் போறீங்க, பொண்ணுத்துற ஸ்டேஷனுக்கா போறீங்கன்னு ஆயிரம் கேள்வி கேட்கறா. அவ காதுக்கு என்னமோ வந்திருக்கு. அப்படின்னா எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு உன் மேல ஏதோ சந்தேகம் இருக்குது.
உன் வீட்டுல எல்லாருமே இந்த டிபார்ட்மெண்ட், கொஞ்சம் சந்தேகத்துக்கு குறைவா இருக்கும்.
சரி, நீ வந்த வேலையை கச்சிதமா முடிச்சிட்டு கிளம்ப வழிய பாரு. எக்கான் தோண்டும் நீயும் நானும் க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறது யாருக்கும் தெரிய வேண்டாம், புரியுதா?
தெரியாது, கட்டாயமா தெரியாது.
நீ ரொம்ப நாளா கேக்குறேன்னு தான் இதே ஊருக்கு ஒன்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டிருக்கேன், பாத்துக்க. எவ்வளவு சீக்கிரமா வேலையை முடிக்கணுமோ முடிச்சிட்டு கிளம்பு. அந்த விக்ரம்னாலதான் உனக்கு இந்த இதெல்லாம் பண்ணுனேன், புரியுதுல உனக்கு?
புரியுதுடா கிஷோர், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ டென்ஷன் எடுக்காம கிளம்பு. ஆ, சொல்ல மறந்துட்டேனே, கிஷோர் அம்மாவுக்கு என் மேல சந்தேகம்.
ஏய், என்ன சொல்ற?
மறைமுகமா வார்னிங் பண்ணாங்க, நானும் பேசிட்டு தான் வந்திருக்கேன்.
என் சித்தி ரொம்ப நல்லவங்க. ஒரு பொண்ணா நீ விக்ரம் கையில மாட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஏதாவது வார்னிங் பண்ணிருப்பாங்க.
ஆ, அது அவங்க பேச்சிலே தெரிஞ்சது.
ஆனா உன்னை காட்டி கொடுக்க மாட்டாங்க, பயப்படாத.
அவங்க காட்டி கொடுத்தாலும் விக்ரம் கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இருந்தாலும் கொஞ்சம் கவனமாவே இரு, புரியுதா?
சரி, எங்க போற நீ? கிளம்பு.
இல்ல, குற்றாலத்துக்கு போகணுமா?
அங்க போறியா?
புத்தி இல்லாதவளா இருக்கா, நான் என்ன பண்ணட்டும்?
சரி, பார்த்து கவனமா போயிட்டு வா.
ஐயோ, அது ஏன் கேக்குற, எனக்கு பெரிய தலைவலியா இருக்குது.
சரி, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ.
சரி, நான் போயிட்டு வரேன். ஏதாவது பிரச்சனைனா கால் பண்ணு, புரியுதா?
ம் சரி. நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ, என்ன?
அந்த விக்கி சாரு, பொண்ணுத்துற சாரு, அப்புறம் அவங்கள தேடி ஒரு சின்ன பையன் வரானே, இவங்கெல்லாம் உண்மையிலே அண்ணன் தம்பியா?
அது அவங்களுக்கே கன்ஃபார்மா தெரியாது, ஏதோ நம்புறாங்க அவ்வளவுதான். ஆனா அவங்க மூணு பேரும் அவ்வளவு அனோன்யமா இருக்காங்க. கிட்டத்தட்ட உன் கதை மாதிரி தான் அவங்க கதையும். என்ன, உன் குடும்பத்துல ஒருத்தர் கூட மிஞ்சல, அவன் குடும்பத்துல யாரு இருக்கானே அவனுக்கு தெரியல, இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா நீ கொஞ்சம் அதிர்ஷ்டக்காரி தான், உன் குடும்பத்தை பழி வாங்கினா நீ கண்டுபிடிச்சிட்ட. பாவம், அவனை பிறந்த இடத்தையே மறந்துட்டாலே தானே.
ஓ, ஓ அப்படியா?
ஏ, உன்னோட கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன கிஷோர்?
உண்மையிலே உன் குடும்பத்துல எல்லாரும் இறந்துட்டாங்களா?
ஆமா, எல்லாருமே இறந்துட்டாங்க.
நீ கண்ணால பாத்தியா?
கண்ணால பார்க்கல, ஆனா கேள்விப்பட்டேன். ஆனா எல்லாரும் இறந்துட்டாங்க, அது மட்டும் தெரியும். நான் யாருங்கத உங்க வீட்டுல நீ சொல்லலல்ல?
ஆமா, நீ யாருன்னு என் வீட்டுல சொல்லிட்டு இருக்க. இருக்க பிரச்சனை போதாது பாரு. நானே உன்னை குத்து மதிப்பா தான் கண்டுபிடிச்சேன். என் வீட்டுக்கு எங்க அப்பா உன்னை தூக்கிட்டு வரும்போது உன்னை மொத மொத பார்த்து கொஞ்ச நேரம் நான் தான். உனக்கு பேர் வச்சவனும் நான் தான். மறந்துட்டேனே.
நானும் உன்னை மறக்கலடா.
எனக்கு உன்னை ஃபர்ஸ்ட் நாள் கண்டுபிடிக்கும் போது என்ன ஆச்சரியமா இருந்தது தெரியுமா? ஆனா எங்க அப்பாக்கு இன்னும் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்கு.
வேண்டாம், எதுவும் சொல்ல வேண்டாம். நான் இந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் நான் யாருங்க உண்மை தயவுசெய்து யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
அதனாலதான் எங்க அப்பா உன்னை திரும்ப திரும்ப எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு புலம்பும் போது கூட நான் வாயை திறக்கல.
எனக்கும் தாத்தாவை மொத மொத பார்த்த அன்னைக்கு தாத்தாவை தட்டி பிடிச்ச அழனு போல இருந்தது. ஆனா நான் யாருன்னு தெரிஞ்சிட்டா நான் எதுக்காக வந்தேங்கிறதே நான் மறந்துடுவேன்.
சரி, டென்ஷன் எடுக்காத லட்சுமி, விடு, எல்லாம் நல்லபடியா நடக்கும். சரி, நான் குற்றாலம் கிளம்புறேன். ஆ
சரியா, பார்த்து போவேன்.
சரிடா, நீ கொஞ்சம் கவனமாவே இரு. உனக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா பொண்ணுத்தரக்கிட்டையும் விக்கிக்கிட்டையும் தயங்காம உதவி கேளு. அவனுக்கிட்ட நிச்சயமா உனக்கு உதவி கிடைக்கும். ஏன்னா அவனை பாசக்காரனுங்க.
அது பார்த்தாலே தெரியுது. டேய் கிஷோர், இந்த பொண்ணு தர விக்கெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ தோணுதுடா.
எல்லாருக்குமே தோணும். எங்க வீட்டுல இதே மாதிரிதான் எல்லாரும் சொன்னாங்க. ஏன்னா அவன குணம் அப்படி. காக்கி சட்டை போட்டானுங்க வெறப்பா இருப்பானுங்க தான் எல்லாருக்கும் தெரியும். எனக்கு அதையும் தாண்டி பாசக்காரனுவ. எங்க அண்ணி இல்ல மீனா அண்ணி, அவங்கள வாடா போடான்னு எப்படி பேசுவானுங்க. அக்காங்கிற சொல்லுக்கு மறு சொல்லு சொல்லவே மாட்டானுங்க. என் அண்ணன்மாரை பார்த்து மாமான்னு தான் கூப்பிடுவானுங்க. அது மட்டும் இல்ல, என் அண்ணன்மார் அங்க வாடான்னா இங்கே தலை குனிஞ்சுதான் நிப்பானுங்க. அக்கா புருஷன் மேல எவ்வளவு பாசமா இருக்கணுமோ அப்படி பாசமா இருப்பானுங்க. அவனுங்க ஒரு தனி ரகம்.
ஓ, அதான் எனக்கு அப்படி தோணுதா?
ஆஹ் அதான சொன்னேன், உதவின்னா அவன்கிட்ட போய் நில்லு, தயங்காம செய்வானுங்க. நான் குற்றாலத்துக்கு போயிட்டு நாளைக்கு வரணும், நாளை கழிச்சு வரணும் தெரியல. ஏதாவது பிரச்சனைனா அவனுக்கிட்ட தாராளமா உதவி கேளு. ம்
ம் சரிடா.
சரி, இது எங்க ஊரு? நான் ரொம்ப நேரம் நின்னு பேசிட்டு இருந்தா சந்தேகம் வரும். நான் கிளம்புறேன்.
ம் சரிடா, கிளம்பு.
ஏய், எத்தனை வாட்டி நான் சொல்லியிருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறா. டேய், சத்தியமா சொல்றேன்டா, எனக்கு சந்தேகம் இருக்குடா. சே சே, அந்த பொண்ணுலாம் இருக்க வாய்ப்பு இல்லடா. டேய், நான் பொய்யாடா சொல்றேன்? நான் எத்தனை நாள் கண்காணிச்சிருக்கேன் தெரியுமா? சரிடா, அதுக்காக அநியாயமா அந்த பொண்ணு மேல பழிய போடாத. ஏன்டா உனக்கு அந்த பொண்ணு மேல இவ்வளவு பாசம்? நீ மட்டும் இல்ல, விக்கானா அப்படிதான், பொண்ணு தரானே அப்படிதான். என்ன ரொம்ப தான் பாசம் வைக்கிறீங்க? டேய், அவன் நேர்மையான பொண்ணுடா. நேர்மையானவளுக்கு விக்ரம் கிட்ட என்ன வேலை? டேய், நீ தெரியாம பார்த்து சொல்றியே என்னமோ. ஆமா, நான் தெரியாம சொன்னேன். டேய், அன்னைக்கு கோவிந்த பெருக்கி தேர்தல் பிரச்சாரத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு போவல. ஆனா அவன் அன்னைக்கு போனான் பார்த்தல. டேய், அது எதிர்ச்சியா கூட இருந்துக்கலாம்ல. ஆனா நாம போறோம்னு சொல்லிட்டு தானே போவல, அது உனக்கு தெரியும்ல.
ஆமாடா, நான் சத்தியமா சொல்றேன்டா, அந்த DSP ரோகினி விக்ரம் கிட்ட பணத்தை வாங்கியிருக்கு. அதான் அவனுக்கெல்லாம் வேலை பார்த்துட்டு கிடக்குது. என்னால இதை ஏத்துக்க முடியலடா. சந்தேகம் வந்தா பொண்ணு தர என்கிட்ட போய் கேளு. சரி விடு. பாரு, நீ என் ஃப்ரெண்டுங்க தான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கேன். பொண்ணு தர என்கிட்ட தான் நான் இவ்வளவு பேசினதே இல்லை தெரியுமா? சரி சரி, அந்த பொண்ணை பத்தி குறை பேசுறத விடு. டேய், நான் குறை அடிக்கல. அந்த பொண்ணு ஏன் விக்ரம் கிட்டவே மாட்டிருக்கான்னு தான். இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, என்ன எப்ப பார்த்தாலும் DSP ரோகிணி பத்தியே பேசுற? அது ஒண்ணு இல்லடா, சும்மாதான். சும்மா தானே? சும்மாதான்டா. அநியாயமா அந்த விக்ரம் கிட்ட போய் மாட்டிருக்க, அதான். ஓ, நம்பிட்டேன்டா. டேய் என்னடா நீ என்னைய சந்தேகப்படுற? டேய் நான் ரொம்ப நாளா பாத்துட்டு தான்டா இருக்கேன். அந்த பொண்ணு வந்த நாள்ல இருந்து நீ அந்த பொண்ணை தான் கண்காணிச்சுக்கிட்டு இருக்க. டேய் அப்படிலாம் இல்லடா. அப்படிலாம் இல்லனா? டேய் மடக்காதடா, உனக்கு தான் போய் சொல்ல வரலையே. என்னடா விஷயம்? ஒண்ணு இல்லடா, நீ ஒருத்த. சரிடா, எப்படியும் இந்த தேர்தலில் ஜெயிச்சிருவ. பார்ட்டி உன்னை நிச்சயமா ஜெயிக்க வச்சிருவாங்க. பணத்தை பூரா கொடுத்தாச்சு, சாட்சிக்கு ஆளு ரெடி பண்ணியாச்சு. நிச்சயமா நீ தான் ஜெயிப்ப. ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்னடா பண்ண போற? கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன்டா. டேய் என்னடா ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாட்டு மக்களுக்கு என்ன செய்வேன்னு கேட்டா கல்யாணம் பண்ண போறேங்க. ஏண்டா உங்களுக்கு எப்பவுமே தப்பாவே தான் சிந்திக்க தோணுமா? கல்யாணம் பண்ணா குடும்பஸ்தனா அவன். குடும்பஸ்தனா இருந்தாதான்டா மக்களுடைய வலி வேதனை எனக்கும் தெரியும். பொன்னாட்டி பிள்ளைகள் பாசம் இருந்தாதான்டா மக்களோட வலி வேதனை நமக்கு தெரியும். ஓ நீ அப்படி வேற. ஆமாடா, இப்ப என் புள்ள ஒரு காய்ச்சல துடிக்குது, நல்ல ஆஸ்பத்திரி வசதி இல்லைன்னு வச்சுக்க, நான் எவ்வளவு வேதனைப்படுவேன். அத ஒரு குடும்பஸ்தனா இருந்தாதானே எனக்கு உணர முடியும். நல்ல ஆஸ்பத்திரி கட்டணும்னு தோணும், நல்ல பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கணும் மக்களுக்குன்னு தோணும், இலவசமா ஏதாவது ஸ்கூலு ஹாஸ்பிட்டல திறக்கணும்னு தோணும். அதுக்கு அஸ்திவாரமே குடும்பம் தான்டா. கரெக்டா யோசிச்சிருக்கடா. அப்ப பொண்ணெல்லாம் பாத்துட்டா அவளுக்கு. அப்படி சொல்ல முடியாது, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது, பாத்துட்டேன்னு சொல்லாமடா. டேய் நான் பாத்துட்டேன்டா, ஆனா எங்க வீட்டுல சம்மதிக்கவே மாட்டாங்கடா. டேய் யாருடா? டேய் சொல்லு. அது சொல்றேன். டேய் யாருடா? உனக்கும் ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்கு, வாழ்க்கைக்கு சரியா இருக்குன்னு தோணுது. பொது சேவைன்னு வந்துட்டேன், அதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போற பொண்ணா இருந்தா தானே நல்லா இருக்கும். நான் ஏதோ தானே அரசியலுக்கு வரல, சத்தியமா மக்களுக்கு நல்லது செய்யணும் தான் வாரேன். அப்படி இருக்கும்போது நான் கெட்டிக்க போறவா எனக்கு உறுதுணையா இருந்தா தானேடா நான் அதுல நிலைச்சிருக்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டடா. நான் பொது சேவை அப்படி இப்படின்னு போவேன், எனக்குன்னு எதுவும் சேர்த்துக்க மாட்டேன். வீட்டுல எப்பமா தான் இருப்பேன். இன்னொன்னு எனக்குன்னு எந்த சொத்து சுகமும் நான் சேர்க்க மாட்டேன். இதெல்லாம் அனுசரிச்சு தெரிஞ்சு புரிஞ்சு நடக்கிற பொண்ணு கிடைச்சாதானடா நானும் அரசியல நிலைச்சிருக்க முடியும். இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு பொண்ணு நான் கல்யாணம் பண்ணுனா என் வாழ்க்கையும் நல்லா இருக்கும்ல, எனக்கும் ஒரு துணை கிடைச்ச மாதிரி இருக்கும்.
என்னன்னு நானும் எத்தனை நாள் தான் ஒத்த கட்டையாவே அலைய முடியும். இப்போ நம்ம தொகுதியில ஒரு வீட்டுக்கு நான் போறேன்னு வச்சுக்கோயேன், நான் ஒரு குடும்பஸ்தனா இருந்தா அது ஒரு தனி மரியாதை தான். அதே நான் ஒரு வாலிய பையனா ஒத்த கட்டையா போனேன்னா அந்த மதிப்பு வேறதான்டா. கரெக்டா சொன்னடா, சீக்கிரம் கல்யாணம் பண்ணு. ஆமா, ஒன்னே ஒத்தி மயக்கி இருக்கான அந்த பொண்ணு யாருடா? நான் சொல்லுவேன், நீ சிரிக்க கூடாது. சிரிக்க மாட்டேன்டா, சொல்லு. அப்புறம் உங்க அண்ணன் மார்க்கிட்ட நீ சொல்லக்கூடாது. அதுலயும் உங்க பொண்ணு தரன்னு விற்கணும்லாம் பார்த்தா எனக்கு பயம். அவன்கிட்ட சொல்ல மாட்டேன் சொல்லி. வேற யாரும் இல்ல, DSP ரோகினி தான். என்னடா சொன்ன? DSP ரோகினி தான்டா. டே, இப்ப அவங்க டியூட்டியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். எப்பவும் வீட்டுல இருக்க முடியாது, எப்பவுமா தான் வருவாங்கன்னு எனக்கு புரியும். நான் அவங்க மேல சந்தேகப்படவோ சண்டை போடவோ மாட்டேன். அதே மாதிரி நான் அரசியல் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏன் நிலைமை தெரியும். இப்படி ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை நல்லா இருக்குமே. வாழ்க்கை நல்லா இருக்கும்டா. ஆனா குறை சொல்லிட்டு அலைஞ்சே இப்போ. குறை சொல்லடா, வசமா போய் மாட்டிருக்காளேன்னு பயம். அட பாவி. சத்தியமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஆனா காதுல சொல்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா சில நேரம் நான் சுக்கா காதுல வெளிப்படுத்திருக்கேன். என்னடா சொல்ற? ஆமாடா, எனக்கு அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் நாள் பார்த்த அன்னைக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. டேய், அந்த பொண்ணு சேரியே கட்ட மாட்டாடா. போதும்டா, அவ டியூட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்கா, போதும். டேய், அவங்க சேலை கட்டி தலையில பூலாம் வைக்க முடியாது, தலையில முடியலாம் இல்ல தெரியும்ல. பரவாயில்லடா, எனக்கு பிடிச்சிருக்குடா. டேய், ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டுடா, தெரியும்ல. மிதிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த DSP ரோஹிணிய ரொம்ப பிடிச்சிருக்குடா. ஃபர்ஸ்ட் நாள் பார்த்த அன்னைக்கே பிடிச்சிட்டுடா. அவ நேர்மையை வச்சுதான் எனக்கு பிடிச்சது. போய உள்ள போயும் போய் விக்ரம் கிட்ட போய் லஞ்சத்தை வாங்கியிருக்காடா. யாருக்கிட்டவே உனக்கும் விக்ரமுக்கும் ஆகாது. ஆனா நீ கட்டிக்க போற புள்ள அவங்கிட்டயே லஞ்சத்தை வாங்கியிருக்கு. சூப்பர் பொருத்தம்டா. டேய், சிரிக்காதடா. சரி சரி, நான் சிரிக்கிறேன். டேய், உன்னை பத்தி தெரியும், நீ அந்த அழகுராணிய விரும்புதேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னடா சொல்லுத? டேய், அப்படிலாம் இல்லடா, எனக்கு இப்ப காதலும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. நீ மாட்டிக்கிட்டேன்னு என்ன மாட்டி விடாத என்ன, போடா. சத்தியமா சொல்லு, உனக்கு அழகுராணி மேல காதல் இல்லைன்னு? சத்தியமா இல்லடா. டேய், நான் அந்த பொண்ணை காதலிக்கவே இல்ல. அந்த புள்ள நிலைமையும் என் நிலைமையும் ஒண்ணு போல இருந்தது. அதனாலதான் புள்ள மேல இறக்கம், அவ்வளவுதான்டா. அப்ப நீ என்ன கல்யாணமே பண்ண மாட்டியா என்ன? இல்லடா, நான் கல்யாணம் பண்ண போறது இல்ல. என்னடா சொல்ற? இல்லடா, நான் கல்யாணம் பண்ண போறது இல்ல. என் பொண்ணு தர நினைக்கும் என் விக்க நினைக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும். அவங்களுக்கு பிறக்க போற குழந்தைய நான் தூக்கி சுமக்கணும்டா. அந்த குழந்தைங்களை என் தோலை தூக்கி சுமக்கணும். அந்த குழந்தைங்க என்ன சித்தப்பா சித்தப்பான்னு சுத்தி சுத்தி வரணும். அதுதான்டா என் ஆசை. அதுலயும் கண்டிப்பா என் பொண்ணு தர எனக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சு அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தைய என் கையில வாங்கணும்டா. ஆனா உன்னை மாதிரி உலகத்துல யாருமே நினைக்க மாட்டாங்கடா. டேய் சும்மாடா. அவன் சின்ன வயசுல என்ன எப்படிலாம் தூக்கி சுமந்திருக்கான் தெரியுமா? என்ன புள்ள மாதிரியே பாத்திருக்கான்டா. எங்க வீட்டுல என்ன தத்து கொடுத்தப்போ அவனுக்கு மனநிலையே பாதிக்கப்பட்டிருக்குன்னா என் மேல எவ்வளவு பாசம் வந்திருக்கணும்.
அந்த பாசக்காரன் பெத்த புள்ளைய என் கையில வாங்கி நான் கொஞ்சணும்டா. அப்போ உனக்கு கல்யாணம் காட்சி? எனக்கு வேண்டாம்டா. எனக்கு கல்யாணம் காட்சி காதல் எதுவுமே பிடிக்கலடா. அப்போ அந்த அழகுராணி பின்னாடியே சுத்துறியே, அது எதுக்கு? அது ஒரு வித பாசம் தான்டா. அந்த பொண்ணு ஏதாவது போய் மாட்டிடுவாளோங்கிற பயம் வருது. அட கூமுட்ட, அந்த பயம் தான்டா காதலு. எனக்கும் DSP மேல அப்படிதான் மொத தோணுச்சு. விக்ரம் பின்னாடி போவால பயமா இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது காதல்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்டா. நமக்கு எதுக்கு முன்ன பொண்ண தெரியாத பொண்ணு மேல இவ்வளவு பாசமும் அக்கறையும் வரணும் சொல்லு? டேய், சத்தமா எனக்கு அழகுராணி மேல காதல் வரலடா. உன் வாய் தான் சொல்லுது, மனசு சொல்லல. டே டே இல்லடா, நீ தேவையில்லாம குழப்பாத. சரி, சத்தியமா சொல்லி, நீ அந்த பிள்ளைய நினைச்சே பார்க்கல? இல்லடா. தூங்கும் போதும் எந்திக்கும் போதும்? இல்லடா. போய் சொல்லாதடா, உன் மூஞ்சே காட்டி கொடுக்குது. உனக்கு காதல் இருக்கு, ஆனா பயம் அதை விட மேல இருக்குது. எங்க முதல் காதல் மாதிரி இதுவும் ஆயிரும் நினைக்கிற, அப்படிதானே? சத்தியமா சொல்றேன்டா, முதல் காதலை வேணா நீ சொதப்பி இருக்கலாம், ஆனா இந்த காதலை நீ நிச்சயமா சொதப்ப மாட்ட. அங்க என்ன தப்பு பண்ணினியோ அந்த தப்பை இங்க பண்ண மாட்ட. அங்க விட்டு கொடுக்காதனால தான்டா நீ காதலை இழந்த. இங்க நீ உன்னை அறியாமலே விட்டு கொடுத்து போற, அது உனக்கு தெரியல. நீ உன் தப்ப திருத்திக்கிட்ட. நிச்சயமா சொல்றேன், அழகுராணி உனக்கு எல்லா விதத்திலையும் பொருத்தமானவளாதான் இருப்பா. அந்த வாயாடியா? ஏய், நான் வாயே பேச மாட்டேன், அவ பேசியே கொள்ளுதா. அதான்டா சரியான பொருத்தம். டேய் பாரு, சத்தியமா சொல்றேன், எனக்கு அவன் மேல காதல்லாம் இல்ல. ஆகா, அழகுராணி வாரா. அப்படியா? உனக்கு அழகுராணி மேல காதல் இல்ல? இல்ல. அழகுராணி வாரா பாரு. என்னடா இப்படி வாரா? அத அவகிட்ட தான் நீ கேட்கணும். அட்ட எரும மாடு, என்னடா இப்படி வாரா? அவளை பார்த்து நீ தான் சத்தம் பண்ணணும். நான் கிளம்புறேன். வரட்டும், வர சைஸ பாரு.